வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருவரங்கம் ரங்கநாதன் திருக்கோயிலினுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்ரீரங்கம் திருச்சி விழுப்புரம் அருகே உள்ள திருக்கோவிலில் இருந்து பார்த்தீங்கன்னா 16 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த தலம் வந்து அமைந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா, சோமுகன் அசுர வந்து குல அரசன் வந்து தான் மேற்கொண்ட கடுமையான தவங்களின் மூலம்தான் பல்வேறு வரங்களை வந்து பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதனால் அவன் வந்து ஆணவம் கொண்டு பூவுலகையும் வந்து தேவலோகத்தையும் வந்து தன்னுடைய ஆட்சியின் கீழ் வந்து கொண்டு வரணும்னு சொல்லியும், முனிவர்களும் தேவர்களும் தனக்கு அடிமையாக இருந்து சேவை செய்யணும்னு சொல்லியும் ஆசைப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதன்படியே பூலோகத்தையும் அதாவது தேவலோகத்தையும் மக்களையும் தேவர்களையும் முனிவர்களையும் தன் வசப்படுத்தி துன்புறுத்தினதாகவும் சொல்லப்படுகிறது. படைக்கும் தெய்வமான பிரம்மனையும் வந்து சிறைப்பிடித்து அவரிடம் இருந்த வேதங்களையும் பறித்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் பிறகு தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் வந்து திருமாலை சரணடைந்தார்களாம். அவர் வந்து அசுரனுடன் வந்து போரிட்டாராம். போர்ல வந்து தோல்வியை தழுவும் நிலைக்கு வந்து சென்ற அசுரன் திருமாலுக்கு வந்து பயந்து கடலுக்குள் வந்து புகுந்து பதுங்கினதாகவும் சொல்லப்படுகிறது. அசுரனை வந்து அழிப்பதற்காக வந்து திருமால் மச்ச அவதாரம் வந்து எடுத்ததாகவும் சோமுக அசுரனை வந்து வதம் செய்து கொன்றதாகவும் சொல்லப்படுகிறது. பிறகு வந்து வேதங்கள் அனைத்தையும் வந்து மீட்டாராம். பூமிக்கு மேலே வந்து வெளிவந்த திருமால் பிரம்மனிடம் வந்து வேதங்களை வந்து ஒப்படைத்து அவருக்கு வந்து உபதேசம் அருளினதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. அந்த இடத்துல இருந்த அந்த ஒரு அழகிய சோலையும் வற்றாத நதியும் தான் பார்த்த ஒரு திருமால் அங்கேயே வந்து தங்க ஆசைப்பட்டாராம். அதனால் தான் திருப்பாற்கடலுக்கு வந்து திரும்ப வேண்டும் என பிரம்மா வந்து உள்ளிட்ட தேவர்கள் வேண்டினார்களாம். முனிவர்களும் வந்து மற்றவர்களும் அந்த இடத்துல வந்து இருக்க வலியுறுத்தினார்களாம். திருமால் தேவச்சனா அப்படின்ற விஸ்வகர்மாவை வந்து அழைத்து தம்மை போன்ற ஒரு உருவத்தினை வந்து பள்ளி கொண்ட கோலத்துல வந்து உருவாக்கிட கூறினாராம். அதன் பிறகுதான் தேவர்களும் முனிவர்களும் வந்து ஒன்று சேர்ந்து பிரம்மோற்சவத்தை வந்து நடத்தினார்கள் அப்படின்னு சொல்லியும் இதனுடைய புராணங்கள் வந்து சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது 108 திவ்ய தேச கோவில்களில் வந்து இந்த திருவரங்கம் ரங்கநாதன் திருக்கோயிலுமானது வந்து மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோவிலாகவும் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. மேலும் இந்த கோவிலானது வந்து அனைத்தையும் விட சிறப்பானது மற்றும் பழமையானதுன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் வந்து திருவரங்கம் ரங்கநாதன் திருக்கோயிலினுடைய கிறிஸ்டியை பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.